13 சென்ட்ல பிரம்மாண்டமான 6 BHK வீடும் கூடவே 36 சென்ட் ரப்பர் தோட்டமும் சென்ட் வர 2.5 லட்ச ரூபான்னு சொன்னோன்னே நேற்றுக்கு சரியான என்கொயரி கால். அதனால தான் இந்த 48 சென்ட்ல என்னெல்லாம் இருக்குன்னு மறுபடியும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன். உள்ள ஓப்பன் பண்ண உடனே பெரிய ஹால் தான் இந்த வீட்டில். இந்த வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு போன வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டேன். கீழே 3 ரூம், மேலே 3 ரூம், 6 BHK. கீழேயும் காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. எல்லா ரூம்லேயும் பெயிண்டிங் அது இதுன்னு பக்காவாக இருக்குது. அந்த ரூம் எல்லாம் எப்படி இருக்கும், ரூமில் உள்ள கபோர்டு வேலை எல்லாம் முடிஞ்சிருக்குன்னு ரீசெண்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு பால்கனி இருக்குது, கூடவே வாஷிங் மிஷின் ரூம் இருக்குது. கிச்சன் ஃபுல்லாகவே மர வேலை முடிச்சிருக்காங்க. 2.5 லட்ச ரூபா சென்ட்டுக்கு இந்த வீடு பக்கா ஒர்த்து. பின்னாடி 36 சென்ட். இப்போ தொடங்கினாலும் ரப்பர் ஷீட் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தரமான ரப்பர் மரங்க நிக்கி. அதுக்கு கூட நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வைக்கணும்னா கூட, இதுக்கு முன்னாடி அவங்க மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சிருக்காங்க, இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கான குடோன், கிச்சன் எல்லாமே இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸோட 2.5 லட்சத்துக்கு இப்படி ஒரு வீடு கிடைக்காது. ஸோ இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க.